நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெசிபி சொல்லித்தரேன். அது வந்து டின்னருக்கும் வச்சுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்க்கும் வச்சுக்கலாம். ரொம்ப காமனாக நான் யூஸ் பண்ணலாம் அதை. இதுக்கு வந்து தேவையானதை வந்து பார்த்தீங்கன்னா மசூர் டால் சொல்கிறோம் இல்லையா, ஆரஞ்சு கலரில் இருக்கும். இப்போ அது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. பச்சை மிளகாய் வந்து ரெண்டு வந்து போட்டிருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து காமனாக கா கா ரொம்ப காம்பினேஷனாக இருக்கிறது வந்து ரைத்தா. அதுக்கு வந்து ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, பூண்டு, ஜீரகம், உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி விடாமல் நம்ம டோக்லாக்கெலாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலரி கொடுத்து அரைச்சின்னு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னன்றதை காமிக்கிறேன். இப்போ ஆயில் விட்டுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி விடாமல் இந்த மாதிரி அரைச்சின்னு வந்ததை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற, நான் வந்து தயிருக்கு பதிலாக பட்டர் மில்க் திக்காக எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்மளோட ரைத்தா கொதிச்சு நல்லா வந்துடுத்து. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். ரைத்தா வந்து ரெடி ஆகிடுது. இப்போ மசூர் டால் தோசைக்கு வந்து பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு உப்பு சேர்த்து ஜீரகம் சேர்த்து அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த மசூர் டால் வந்து ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ரவா தோசைக்கு கரைச்சிப்போம் இல்லையா, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ரவா தோசை பதத்தில் இதை கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கல் காஞ்சிருக்கு. இந்த ரவா தோசை மாதிரி கரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை இந்த கல்லில் விடுறேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் விட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசூர் டால் அந்த ரவா தோசை மாதிரி விட்டு வாத்துருக்கேன். ஒன்று சின்னதாக தான் வாத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா அடுப்புக்கு கல் வந்து பெருசுனால ஃபுல் ஹீட் வரமாட்டேங்கிறது. அதனால் இந்த அளவுக்கு தான் நான் வந்து தோசை இது பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நம்ம வெந்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இப்படி போட்டு பிளேட் பண்ணிடலாம். இப்போ வந்து Masoor Dal Dosa பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நாங்கள் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது. ரைத்தா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பார், மசாலா எது வேணாலும் உங்களுக்கு விருப்பம் பண்ணிக்கலாம். நான் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரைத்தா பண்ணி காமிச்சிருக்கேன். நான் போட்ட இந்த ரைத்தா அண்டு அந்த மசூர் தால் தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா